ஒரு குப்பை தொட்டி ஒருத்தரோட சூசைடையே தடுத்து நிறுத்தியிருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஸோ அதை பற்றி நம்ம இங்கே விரிவாக பார்க்கலாம். ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து பண்ணாத தொழிலே கிடையாது. அவர் பண்ணின தொழிலில் அவர் பார்க்காத உச்சமே கிடையாது. பல கோடிகளில் பிஸ்னஸ் பண்ணவர். ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சில கஷ்டங்கள் வருது. அந்த கஷ்டங்கள் மூலமாட்டு அவரோட தொழில்கள் வீழ்ச்சி அடைகிறது. தொழில்கள் வீழ்ச்சி அடைஞ்சதுனால பண கஷ்டம் வருது, கடன் தொல்லை வருது. ஸோ இந்த கடன் தொல்லை அதிகமாக அதிகமாக அவருக்கு வீட்டில் மரியாதை இல்லை, வீட்டில் ரெஸ்பெக்ட் இல்லை. அது போக வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறமும் அந்த கடன் தொந்தரவு அவரை நீங்கின பாடு இல்லை. ஸோ இதனால் ஒரு கட்டத்தில் அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ அதை நோக்கி பயணிக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு 4-5 குப்பை தொட்டி இருக்கிறத பார்க்குறாரு. கார்ப்பரேஷன் குப்பை தொட்டி. ஸோ அந்த கார்ப்பரேஷன் குப்பை தொட்டி பக்கத்தில் ஒரு 10 நிமிஷம் அவர் நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிடுச்சு. அது அவருக்கு நல்ல நேரமாக கெட்ட நேரமானு தெரியலை, பார்ப்போம். ஸோ அப்படி நிற்கக்கூடிய ஒரு அந்த 5 நிமிஷத்தில் அவர் ஒரு 4-5 காட்சிகளை பார்க்குறாரு. முதல்ல அந்த குப்பை தொட்டியை நோக்கி ஒரு பிளாஸ்டிக், இரும்பு அந்த மாதிரி கழிவுப் பொருட்களை தேடி தேடி எடுத்து அதை விற்று சாப்பிடக்கூடிய ஒருத்தர் வர்றாரு. அந்த குப்பை தொட்டியில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக், இரும்பு இன்னும் பல கழிவுகளை எடுத்துகிட்டு போகிறாரு. எடுத்துகிட்டு போய் அதை சேல் பண்ணி அவர் வந்து அவரோட வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறாரு. ரெண்டாவது வந்து அதே குப்பை தொட்டியில் பாட்டில் மட்டும் எடுக்கக்கூடிய ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து அந்த பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்து அவர் அவரோட பொழைப்பை பார்த்துக்கிறாரு. மூணாவது வந்து ஒரு குரங்கு வருது. அந்த குரங்கு வந்து அதில் இருக்கக்கூடிய அழுகிய காய்கறிகள், பழைய சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு அது தன்னுடைய பசியை போக்கிக்குது. நாலாவது ஒரு நாய் வருது. அது அதில் இருக்கக்கூடிய எலும்பு துண்டு, பழைய இறைச்சிகள் அந்த மாதிரி விஷயத்தை சாப்பிட்டு அது அதனுடைய பசியை போக்கிக்குது. இதை அவர் வந்து வரிசையாக பார்க்குறாரு. ஸோ அவர் இதை பார்க்கும்போது அவரோட மனசில் வந்து ஒரு விஷயம் ஆழமாக பதியுது. இந்த ஒன்றுக்குமே உதவாத குப்பை தொட்டியை பயன்படுத்தி தினம் ஒரு 4-5 உயிர்கள் வந்து வாழ்கிறாங்க. இந்த குப்பை தொட்டியில் இருந்து அதுவுமே எதுவுமே வேணாம், இது நமக்கு உதவாது அப்படின்னு சொல்லி போடக்கூடிய பொருட்களை வச்சே ஒரு நாளைக்கு 4 உயிர்கள், 2 மனித உயிர்கள், 2 விலங்குகள் வந்து அவங்களோட வாழ்வாதாரம், வாழ்க்கையை நடத்துகிறாங்க அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஊரில், இவ்வளோ பெரிய நாட்டில், இவ்வளோ பெரிய உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு, நம்ம வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கு எதுவுமே இல்லாமல் போகுமா அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு நொடியில் அவரோட மனசு வந்து சேஞ்ச் ஆகுது. மறுபடியும் அவர் வந்து பல விதத்தில் யோசிக்கிறாரு. அவருக்கு வந்து பிஸ்னஸ்க்கு மறுபடியும் ஒரு ஐடியா க்ரியேட் ஆகுது. அந்த ஐடியா மூலமாக அவர் வந்து சின்ன முதலீடை போட்டு ஆரம்பிக்கிறாரு. அது மறுபடியும் பல விருட்சமாக அது வளருது. அவரோட கடன்களெல்லாம் அடைக்கிறாரு. மறுபடியும் வீட்டில் மரியாதை கிடைக்கிது. அவர் இழந்த வாழ்க்கை மறுபடியும் அவர் பெறுறாரு.